தென் மாவட்டங்களில் குவிந்துள்ள மழை மேகங்கள் ராமநாதபுரம், திருவாரூர், நாகை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுத்து வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. குறிப்பாக பாம்பன் பகுதியை பொறுத்த வரைக்குமே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருப்பதாகவும், இந்த மழை குறிப்பாக ஐந்தரை மணிக்கு மேலே தொடங்கும் என குறிப்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே தொடர்ந்து தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே கனமழை பெய்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளித்தது பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் ராமநாதபுரம், திருவாரூர், நாகை, காரைக்கால் உள்ளிட்ட இன்றைய மாவட்டங்களுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை விடுத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருக்கிறது. தேசிய பேரிடர் மீட்படையும் தயார் நிலையில் இருப்பதாகவும் எந்த ஒரு பாதிப்பு மூலம் மக்கள் அச்சமில்லாமல் இருப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. தாழ்வான பகுதியில் கூடிய மக்களை குறிப்பாக முகாமில் தங்க வைக்க அரசு சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சிறப்பு நிற எச்சரிக்கையை இந்திய வானிலை மையம் விடுத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கிறது. அதனில் அடிப்படையில் ராமநாதபுரம், திருவாரூர், நாகை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இந்த வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.